வணக்கம். ஜாக்டோ ஜியோ மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எம். திருநாவுக்கரசு. இன்று தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோவால் மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அடையாள வேலை நிறுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த 22 ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆளும் அரசை எதிர்த்து எங்களுக்கு தேவையான வாழ்வாதார கோரிக்கையான சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்வைத்து தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டமானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று அரசு துறையில் ஆசிரியர் துறையிலும் சம வேலைக்கு சம ஊதியம் கிடைக்கவில்லை என்ற கோரிக்கையும் மிகப்பெரிய கோரிக்கையாக எழுந்துள்ளது. ஒரு மாத காலத்திற்கு முன்பாக சுப்ரீம் கோர்ட்டால் வழங்கப்பட்ட தீர்ப்பு இயற்கைக்கு எதிரான தீர்ப்பு. பல கட்ட தேர்வுக்கு பின்பு தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை பணியமர்த்திய பின்பும் மீண்டும் தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்று வந்திருக்கும் தீர்ப்பினை எதிர்த்தும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழக அரசானது மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக நாங்கள் உங்கள் பக்கம் இருப்போம் என்று சொல்லிவிட்டு இன்று சிம்பிளிஃபைடு டெட் என்ற ஒரு தேர்வை நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முழுமையாக ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வை ரத்து செய்ய வேண்டும், பழைய ஓய்வூதியத்தை மீண்டும் அமுல்படுத்த வேண்டும். இது ஒன்றும் நாங்கள் உங்களிடம் மன்றாடி பிச்சை கேட்டுக்கொண்டில்லை. 30 ஆண்டு காலத்திற்கு மேலும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் உழைத்து தங்கள் வேர்வையை சிந்த அனைத்து வேலைகளையும் செய்த பிறகே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால் உடனடியாக எங்களுக்கு எங்கள் வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று இந்த போராட்ட வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
போராட்டம் வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ போராட்டம் பண்ணுறீங்க, போராட்டம் மூலிமா வந்து வெற்றி அடையலை, எதனா அடுத்த கட்ட நடவடிக்கை?
கண்டிப்பாக தமிழகத்தில் வந்து திமுக அதிமுக மாற்றி மாற்றி ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சி அமைக்கும்போது இன்றைய திராவிட மாடலின் முதல்வர் அருமை தோழர் MK Stalin அவர்கள் அரசூழியர்களும் ஆசிரியர்களுக்கும் தெருவுக்கு நின்று வந்து போராடுவது எங்களுக்கு அவமானமாக உள்ளது, எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் உங்களை கண்டிப்பாக சிபிஎஸ்ஐ ரத்து செய்து ஜிபே கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்ததின் அடிப்படையில் நாங்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர் எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாக்கு செலுத்தினோம், அவர்களை வெற்றியடை செய்தோம், இன்று ஆட்சியில் அமர்த்தியிருக்கிறோம். வாக்குகளை நிறைவேற்றவில்லை என்றால் அதே மீண்டும் இன்னும் ஒரு 4-5 மாதங்களில் ஆட்சி வருகிறது. இது எச்சரிக்கையாக மட்டுமில்லை, எங்கள் தேர்தல் முடிவுகளையும் இது மாற்றும். அதற்காக கண்டிப்பாக இந்த அரசு செவி சாய்க்கும், செவி சாய்த்தே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தில் தான் அரசும் உள்ளது. கண்டிப்பாக நாங்கள் வெற்றியடைவோம் என்ற உறுதியாக கூறுகிறோம்.